அருண்குமார் தன்னோட தப்பை உணரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இப்போ வரைக்கும் அருண்குமாருக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லை. நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அதனாலதான் முத்து கோவப்படுறாரு அப்படின்ற விஷயம் அவருக்கு கொஞ்சம் கூட மண்டையிலே ஏறல. ஏன்னா ஆரம்பத்தில் பாருங்களேன், அவர் என்ன வேலை பார்த்தாரு, அந்த பாட்டியோட கடையை வந்து காலி பண்ணாரு. இது அவர் வந்து சரின்னு நினைக்கிறாரா? ஏன்னா யாருக்கிட்டையாவது போய் நான் செஞ்சது சரிதான் அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்களா, இது சரிதான் பண்ணி பண்ணது அப்படின்னு சொல்லுவாங்களா? யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர் பண்ணது 100% ஒரு கேவலமான விஷயம். ஸோ அது கூட நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி தெரியாம சுத்திக்கிட்டு இருக்காரு. சீக்கிரமே அவர் பண்ண விஷயங்கள் தப்பு தான் அப்படின்றத புரிஞ்சு நம்ம முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் இடையில ஈகோ தாங்க இங்க விளையாடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற சில முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எபிசோடில் சீதா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சரியாக சாப்பிடலை, மனக்கவலை, மனக்குமுறல்கள். ஏன்னா அவங்க வந்து ஒரு பையனை விரும்புகிறாங்க, அந்த பையன் தனக்கு கிடைக்க மாட்டான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு அவங்க கிட்டத்தட்ட மனசு நொந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தவறான முடிவு எதுவும் எடுக்கலை. அதுக்கு பதில் சாப்பிடாம இருந்து டீஹைட்ரேட் ஆகி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ உடனே வீட்டில் உள்ள எல்லாருமே பதறி போயிடுறாங்க. பதறி போய் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் பண்ணால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஏன் மயக்கினாங்க, எதுக்கு மயக்கினாங்க அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் தெரியல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நம்ம செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியுது இது வந்து டீஹைட்ரேஷன் தான், ஸோ சரியாக சாப்பிடல அப்படின்றதுனால தான் மயங்கிருக்காங்க, மற்றபடி எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இதில் என்ன ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அவங்களே ஒரு நர்ஸு, ஸோ அவங்களே நர்ஸாக இருந்துக்கிட்டு அவங்க சரியாக சாப்பிடாம மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க அப்படிங்கும்போது அங்கே கொஞ்சம் வேடிக்கையாக தான் இருக்குது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு அருண்குமார் வேணும், அருணை தான் கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அவங்களோட ஆசை நியாயமானது தான். ஆனால் இந்த இடத்துல முத்துவோட கோபம் நியாயமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 100% நியாயமானது தான். ஆனால் இதை வந்து அவர்கிட்ட தான் காட்டணுமே தவிர்த்து அதை வந்து நம்ம சீதா கிட்ட காட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சீக்கிரமே நம்ம முத்து அதை புரிஞ்சுக்கிடுவாரு. புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்து வைப்பார் அப்படின்னு வைங்களேன். இப்போ அண்ணாமலை வந்து மீனா பக்கம் தான் நிற்கிறாரு. அண்ணாமலை தெளிவாக சொல்லிட்டாரு, சீதாவுக்கு யாரை பிடிச்சிருக்குதோ அவங்கள நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். ஸோ முத்து சொல்றான்றதுக்காக நம்ம இந்த விஷயத்தை வந்து மாற்றக்கூடாது. சீதாவுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமா, அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறானா அப்படின்னா தாராளமாக நம்ம பண்ணி வச்சிடலாமா, அதை வந்து தப்பு, நம்ம அதை வந்து நம்ம மாற்றி பேசக்கூடாது, மாற்றி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர் எடுத்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்காரு. ஆனால் அதே மாதிரி முத்துவும் வந்து மாறிடணும் அப்படின்னு சொல்லி மீனா நினைக்கிறாங்க. ஆனால் முத்து வந்து அப்படின்னு நினைக்கல. முத்து வந்து பார்த்தீங்கன்னா சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனால் சீதா அவர் கூட இருந்தால் தான் நல்லா இருப்பாங்க அப்படின்றது அவருக்கு இப்போ வரைக்கும் தெரியல. சரி, இப்போ டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன் தான், வேற எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, சீதா மயக்கம் போட்ட விஷயம் அருணுக்கு தெரிஞ்சு அருண் என்ன பண்றாரு அப்படின்னா சீதாவை கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி அவங்க கூட இருந்து எல்லாம் பார்த்துக்கிறாரு. அது போக சீதாவுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் தான் வாங்கி கொடுக்குறாருன்னு வைங்களேன். அண்ட் அதே நேரம் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, சீதா வந்து மயக்கம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே முத்து என்ன பண்றாரு, அங்கே கிளம்பி போயிட்டாரு. முத்து மீனா ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அண்ட் இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அருண்குமார் வேகமாக உள்ள வந்தவர், இந்தாங்க ஆண்டி முதல்ல இதை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த இடத்துல முத்துவுக்கு பெரிய ஷாக்கு காத்திருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முத்து கொஞ்சம் கூட அருண்குமாரை இந்த இடத்துல எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அருண்குமார் இங்க வருவார் அப்படின்னு சொல்லி யோசிக்கவே இல்லை. ஒருவேளை நம்மளை விட்டுட்டு இவங்க எல்லாரும் ரகசிய கூட்டணி போட்டு ரகசியமா ஏதாவது பிளான் போடுறாங்களோ அப்படின்னு கூட முத்து யோசிச்சிருக்கலாம். ஏன் அப்படின்னா முத்துவோட மனசு அப்படி ஒரு வெள்ளந்தியான மனசு, நம்மளை விட்டுட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டு ஏதோ பிளான் போடுறாங்களோ அப்படின்னு கூட யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ முத்து வந்து இவனை பார்த்தோன்னே இவன் எதுக்கு உள்ள வந்தா, இவனை எதுக்கு உள்ள விடுறீங்க அப்படின்ற மாதிரி சண்டை போடுறாரு, ஆர்குமெண்ட் பண்றாரு. கண்டவன்லாம் உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது உடனே அருண்குமார் சொல்றாரு, கண்டவன்லாம் யாரா கண்டவன், நான் அவளை கட்டிக்க போறவன்டா அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சு பேச முத்துவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. டேய் முதல்ல நீ வெளியே போடா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஹாஸ்பிட்டல் கத்தாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம சத்யா. நீங்க உங்களோட பிரச்சனை ஈகோவை அந்த பக்கம் வச்சுக்கோங்க, இது ஹாஸ்பிட்டல், நீங்க கத்த வேண்டாம் அப்படின்ற மாதிரி டாக்டரும் சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே முத்து இருந்துகிட்டு இவனை எதுக்கு நீங்க அத்தை வர சொன்னீங்க, இவனை முதல்ல வெளியே போக சொல்லுங்க, இவன் இந்த விஷயத்துக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டான், இவன் நம்ம குடும்பத்தை வந்து பிரிக்கணும், நம்ம குடும்பத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கான், ஸோ அதனால இவனை முதல்ல வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பஞ்சாயத்தை வைக்கிறாரு. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல மாப்பிள்ள பார்க்க வந்திருக்காரு, பார்த்தா பார்த்துட்டு போட்டுமே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இல்லத்த முதல்ல இவனை வெளியே போக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே அருண்குமார் பேச ஆரம்பிச்சிடாரு. ஏண்டா உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா, என்ன பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு நீ இவங்களோட வாழ்க்கையை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி முத்துவை வந்து ரொம்ப தாழ்த்தி பேச முத்துவுக்கு பயங்கரமாக கோபம் வந்துடுது. என்னையாடா பேசுன அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அடிக்கிறதுக்கு பாயிறாரு. யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன, நான் வந்து சீதாவோட வாழ்க்கையை கெடுக்குன்னு நினைப்பனா, நீ கெடுக்கணும்னு நினைக்கிறடா, அதை தான் எப்படியாவது கல்யாணம் பண்ணி சீதாவோட வாழ்க்கையை கெடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிறடா அப்படின்னு சொல்லி அடிக்க பாயிறாரு. ஸோ ரெண்டு பேத்துக்கும் ஹாஸ்பிட்டல்லாம் மல்லு கட்டாகுது. அப்போ டாக்டர் வேகமாக வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே டாக்டர் வந்து அப்செட் ஆயிட்டாங்க. முதல்ல ரெண்டு பேரும் வெளியே போங்க, இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஏன்னா இவங்க பண்ண விஷயங்கள் அப்படி, அதுவும் ஹாஸ்பிட்டலில் போய் இவங்க கத்துறாங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்க பண்ணது 100% தப்பு தானே. ஸோ டாக்டரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது, வெளியே போங்க, எங்கள் பேஷண்ட் இருக்கிற இடம் அப்படின்னு நினச்சிங்களா இல்லையா, நீங்கள் என்ன நினச்சி இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டீங்க, தயவு செஞ்சு நீங்கள் வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளியே போக சொல்கிறாங்க. அவங்களும் வெளியே போயிடுறாங்க. ஏன்னா டாக்டர் சொல்லிட்டாங்க இதுக்கப்புறம் வந்து அங்கே நிற்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டாக்டர் எல்லாத்தையும் வெளியே போக சொல்லிட்டாங்க. அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, அவங்க சீக்கிரமாக ரெக்கவர் ஆகணும் அப்படின்னா அவங்க முன்னாடி போய் நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் போய் உங்கள் வேலையை பார்த்தாலே அவங்க சீக்கிரமே சரியாயிருவாங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. அண்ட் அதை யாருமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு அந்த இடத்துல இருக்க முடியல, இவன் வேற இங்கே இருக்கானே, இவன் எப்படியாவது அடிச்சு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு வன்மத்தில் இருக்காரு நம்ம முத்து. இப்போ முத்துவுக்குள்ள இருக்கிறது ஒரு வன்மம் தான். ஒருவேளை நம்ம சீதாவை கல்யாணம் முடிச்சு கொடுத்து சீதாவோட வாழ்க்கை இவன் கெடுத்துருவானோ, நம்ம மேலே பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக சீதா வாழ்க்கையை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறானா அப்படின்ற மாதிரிலாம் முத்து யோசிக்கிறாரு. பட் சீதா அப்படி கிடையாது. சீதா ரொம்ப தெளிவாக தான் முடிவெடுத்தாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சீதா வந்து உடனே லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோடனே வாங்குங்க லவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலை. அவரை கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, பொறுமையா இருங்க, உங்களோட கேரக்டர் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் தான் சீதா வந்து அந்த முடிவுக்கே வந்தாங்க. பட் சீதா வந்து எதுவுமே தெரியாத ஒரு சின்ன குழந்தை கிடையாது. ஸோ முத்து இந்த இடத்துல ஒதுங்கிறது தான் முத்துவுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா முத்து வந்து தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. சி என்னடா எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி முத்து மேலே வந்து ஒரு பழி விழுந்துடும். முத்து வந்து நல்லவன் கிடையாது, ஏற்கனவே நல்லவன் இல்லை அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மீண்டும் அதே பழி முத்து மேலே விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முத்து அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா முத்து அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு ஓரமாக போயிட்டாருனாலே போதும், இந்த பிரச்சனை பெருசாலாம் வராது. இந்த பிரச்சனை வந்து இதோட முடிகிற பிரச்சனை தான். முத்து தேவையில்லாமல் அதை பெரிய பிரச்சனையாக்கி அதை ஒரு பெரிய பிரளயமாக்குனார் அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரச்சனை மேலும் பெரிய பிரச்சனை ஆகுமே தவிர்த்து இந்த பிரச்சனை முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ முத்து சத்யா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பிரச்சனை வந்து நமக்கே தெரியும், ரொம்ப நாளாக போய்கிட்டு இருந்தது. இப்போ அந்த இதெல்லாம் ஓரளவுக்கு சரியானவுடனே மீண்டும் ஒரு பிரச்சனையில் வந்து சிக்கியிருக்காங்க. ஸோ சீக்கிரமே இந்த பிரச்சனையெல்லாம் முடிவு வரணும். அது மட்டும் கிடையாது, அருண்குமாரை பற்றின விஷயங்கள் வந்து நம்ம முத்து புரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி முத்து எவ்வளோ நல்ல மனுஷன் அப்படின்றதையும் அருண்குமார் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஸோ எப்படி பார்த்தாலும் ரெண்டு பேரும் ரொம்ப கெட்டவங்க அப்படின்லாம் கிடையாது. ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு நல்ல குணம் இருக்குது, ஒரு கெட்ட குணம் இருக்குது. ரெண்டு பேரும் சில நேரங்களில் யூகோவுக்காக தான் பண்ணுறாங்களே தவிர்த்து உண்மையிலே இவங்க ரெண்டு பேரும் கெட்டவங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா 1% கூட அவங்க கெட்டவங்களே கிடையாது. அவங்க இப்போ இருக்கிற சூழ்நிலை ப்ளஸ் வந்து சந்தித்த விதம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டு பேரும் வந்து பகையாக இருக்காங்களே தவிர்த்து மற்றபடி இவங்க ரெண்டு பேருமே நல்ல மனுஷங்க தான். ஸோ அப்படி இருக்கும்போது யாராவது ஒரு ஆள் பொறுத்து போனாங்க. ஏன்னா இப்போ அவர் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு. ஸோ அவரை பற்றி ஆனால் இதில் வந்து முத்து மேலே தப்பு இருக்குதா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அருண்குமார் மேலே முழுக்க முழுக்க தப்பு இருக்குது அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா ஆரம்பத்தில் அருண்குமார் செஞ்ச வேலைகள் அப்படி. முத்துக்கு வந்து எங்கே கோவம் வந்துச்சு அப்படின்னா அருண்குமார் பண்ண வேலையால தான் முத்துவுக்கு கோவம் வந்துச்சு. ஸோ முத்துக்கிட்ட எப்படினாலும் பார்த்தீங்கன்னா அருண்குமார்கிட்ட நியாயம் இல்லை, ஆனால் முத்துக்கிட்ட ஒரு நியாயம் இருக்குது. அந்த தாத்தா பாட்டிகளுக்காக முத்து சண்டை போட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு முத்துக்கிட்ட ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அருண்குமார்கிட்ட எந்த நியாயமும் கிடையாது. அப்போ அருண்குமார் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்க தயங்காமல் மன்னிப்பு கேட்கணும். என்னை மன்னிச்சிருங்க, தெரியாமல் ஒரு சுச்சுவேஷனில் அப்படி பண்ணிட்டேன், என்னோட வேலை தான் எனக்கு முக்கியம், என்னோட வேலைக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு ஏதோ சொல்லி மன்னிப்பு கேட்டால் இதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கிற ஈகோ மாறுறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இல்லை மன்னிப்பு கேட்கல அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனை முடிய போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.